நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்தை டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சுதான் பாடினாங்களா அது கேள்வி இருக்குல்ல தெரிஞ்சுமா அவங்களுக்கு தெரியும் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது வியாபாரமாகறதே பெரிய விஷயமா இருக்குது இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ரொம்ப வருத்தமாக இருக்கும் ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த சுச்சுவேஷன் மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கும்போது தெரிஞ்சவங்கல்ல அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் பாடிட்டேன் பொருள் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவன் தான் முழுமையாக ஒன்று படத்தை உருவாக்குறவங்க இயக்குனர் தான் இந்த இயக்குனருன்னு தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவமானப்படுத்துகிற மாதிரி எவ்வளோ மன உள் சூண்டாயிருக்கும் இந்த இயக்கம் தெரிஞ்சு தான் பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குநரை குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு இது வந்து மோனிஜி மட்டும் இல்லை தமிழத்தில் உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே அவமானம் அது நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் அவமப்படுத்த மாதிரி நீங்கள் அந்த படத்தில் பாடினாக்கா மன்னிப்பு கேட்கக்கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சிருந்தால் பாடியிருப்போம்னு சொன்னீங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும் நீங்கள் ஈசாலாம் ஒருத்தர் நீங்கப்படுத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தன் கதையை சொல்லி ஒரு குடிசை பிடிச்சி அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்கே வந்து எப்படி ஒரு இயக்குநரை நீங்க ஜானகி மேடம் சுசிலா மேடத்திற்குலாம் யாரும் பாடங்கள் உருவாக்க கூட எவ்வளவு பாடகை நேத்து ராத்திரி அம்மா பாடினாங்க அது எத்தனை நாளில் அப்புறம் பாடலாம் பாடிருக்காங்க அந்த படம் பாடலாம் அவங்க என்ன சீப் ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயாரிப்பாளையோ சொல்லி அவமப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை இந்த படத்தை பாட்டு நல்லா பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் நீங்க பாடுங்க பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இப்போ அது இது இல்லை இல்லை உங்கள் திறமை நெரிச்சு பாட்டு போங்க உங்களுக்கு சுச்சுவேஷன் கேளுங்கள் பாட்டில் பா ஒரு பாட்டை படித்து பாருங்கள் பிடிச்சிருந்தா பாடுங்க இல்லைன்னா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளமாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸு அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இந்த படத்தில் அவங்க பாட்டுக்கு சந்தோஷம் தான் இந்த படம் பாட்டு நல்ல ஹிட் ஆகும்